மாவிலைச் சரிவால் விவசாயிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்களுக்கான குரலாய் கடந்த இருபது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கிருஷ்ணகிரியில் மாபெரும் உண்ணாவிரத போராட்டமும் திண்டுக்கல்லில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டமும் நடத்தி மா விவசாயிகளின் கோரிக்கைகளை மத்திய மாநில அரசுகள் நிறைவேற்றக் கோரியது அதிமுக.
தமிழகத்தில் நடப்பாண்டில் மாம்பழ விளைச்சல் நல்ல முறையில் இருந்தாலும் உரிய விலை கிடைக்காததால் மா விவசாயிகள் கடும் நஷ்டத்தை சந்திக்கும் அவலம் நிலவியது. மாம்பழங்களை கொள்முதல் செய்ய ஜூஸ் தொழிற்சாலைகள் முன்வரவில்லை எனவும் வெளி மாநிலங்களிலும் போதிய விலை கிடைக்காததால் மா விவசாயிகள் வேதனையடைந்துள்ளனர். இந்நிலையில் மா விவசாயிகளை காப்பாற்ற தவறிய திமுக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் உண்ணாவிரத போராட்டம் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் நடந்தது. கிருஷ்ணகிரியில் முன்னாள் அமைச்சர்கள் கே பி முனுசாமி, பாலகிருஷ்ண ரெட்டி, மாநிலங்களவை உறுப்பினர் தம்பிதுரை, சட்டமன்ற உறுப்பினர்கள் அசோக்குமார், தமிழ்ச்செல்வன் உள்பட ஏராளமான அதிமுகவினர் பச்சை துண்டு அணிந்து போராட்டத்தில் பங்கேற்றனர்.
ஆனால் வழக்கம் போல் இங்குள்ள stalin மாடல் விடியா திமுக அரசு விவசாயிகளின் கோரிக்கைகளை கண்டுகொள்ளவில்லை. வேளாண் துறை அமைச்சரோ வெளிநாட்டு சுற்றுலாவில் பிஸியாக இருப்பதாக தகவல்கள் வருகின்றன. மத்தியில் கூட்டணியாக முப்பத்தி ஒன்பது எம்பிக்களை வைத்திருந்தும் மா விவசாயிகளுக்காக குரல் கொடுத்ததா திமுக? இல்லை, விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் போட்ட அரசுதானே இந்த அரசு. இவர்களிடம் விவசாயிகள் நலன் பற்றி எப்படி எதிர்பார்க்க முடியும்? இந்நிலையில் கர்நாடகா மாநில மா விவசாயிகளுக்கு பிடிபிஎஸ் திட்டத்தின்படி இழப்பீட்டினை மத்திய அரசு அறிவித்துள்ளது. விவசாயிகள் நலன் காக்கும் நோக்கில் மாண்புமிகு இந்திய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான மத்திய அரசு எடுத்துள்ள இந்த முடிவை வரவேற்பதுடன் தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கு இத்தகைய இழப்பீட்டை அறிவித்து வழங்க வேண்டும் என மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்துகிறேன். ஆண்டுக்கு ஒருமுறை விளைவிக்கப்படும் மா பயிர்களின் விலை வீழ்ச்சியால் சொல்லொன்னா துயரில் உள்ள விவசாயிகளுக்கு இந்த இழப்பீடு பெரும் உதவியாக இருக்கும். aiadmk என்றும் விவசாய பெருங்குடி மக்களின் துணையாக நிற்கும், அவர்களின் குரலாக என்றென்றும் ஒலிக்கும்.